உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான August மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ஜோதிட பூமியின் வாயிலாக மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த August மாதத்திலே கிரகங்களுடைய நிலைமைகள் என்ன, நமக்கு எந்தெந்த வகையில் சாதகமாக இருக்கப் போகின்றது, யார் யாருக்கெல்லாம் நல்ல நிலையிலே ஒரு உதவிகரமாக இருக்கப் போகின்றது என்பதை நாம் கா பார்க்க இருக்கின்றோம். அதே போல யாரெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாம் இருந்து கொள்ள வேண்டும், நேரம் நல்லாக இருக்கின்ற பொழுது நாம் சில காரியங்களை சாதித்து கொள்ள வேண்டும், நேரம் நமக்கு சரியில்லாமல் இருக்கின்ற பொழுது கொஞ்சம் நல்ல காரியங்களையோ முக்கியமான விஷயங்களையோ தள்ளி வைத்துக் கொள்வது நல்லது. அதனால் அதற்கான ஒரு சில அறிவுரைகளையும் நாம் இந்த மாத ராசி பலன்களை வழங்குகின்றோம். அதனால் கொஞ்சம் கவனமாக கவனித்து வந்தால் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும். அதே போல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவுசெய்து செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக பல விஷயங்கள் உங்களுக்கு உதவிகரமாக, உங்கள் வாழ்க்கைக்கு உதவியாக நிச்சயமாக இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினருக்கும் அது பாதுகாப்பையும் ஒரு உறுதியையும் தரும் என்பதை கூறி இப்பொழுது நாம் ராசி பலனுக்குள் செல்லலாம். சிம்ம ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த August மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். இந்த August மாதம் என்பது ஆடி மாதம் பதினாறாம் தேதி முதல் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி வரை உள்ள இடைப்பட்ட நாட்கள் தமிழுக்கு. உங்கள் ராசிநாதன் சூரியன், உங்கள் ராசிநாதன் சூரியன் இப்பொழுது ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் போய் அமர்ந்திருக்கிறார். சரிங்களா? இந்த ஆடி மாதம் என்பது சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடான கடகத்தில் அமரக்கூடிய ஒரு நிலையில் இருப்பவர். அப்ப வர்ற பதினேழாம் தேதி உங்கள் ராசிக்கு அவர் பெயர்ச்சியாகி வர்றார். அப்ப அந்த உங்கள் ராசிக்கு உங்கள் ராசிநாதன் பெயர்ச்சியாகி வந்த பின்புதான் உங்கள் ராசி பலம் பெறுகின்றது. இந்த சிம்ம ராசிக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. இதுவரைக்கும் நல்ல பெயரும் புகழையும் அடைந்து பெருமை மிக்கவராக வாழ்ந்து வந்திருந்தாலும் கூட அவருக்கு கூட ஒரு கெட்ட பெயரையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் இது. அப்போ எப்படி நம்ம இருக்கணும் பார்த்துங்க. சாதாரண ஆட்கள், அதாவது சமுதாயத்தில் இவரை போல ஒரு மனுஷன் உண்டான்னு வாழ்ந்துட்டு வந்தவங்களுக்கு கூட ஒரு கெட்ட பேரை உருவாக்கக்கூடிய ஒரு நேரம். அப்போ நம்ம சாதாரண ஆட்கள் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா சூரியனுக்கு எட்டாம் இடத்திலே, அதாவது கடகராசிக்கு எட்டாம் இடத்திலே சனி பகவான் வக்கர பலம் அடைந்திருக்கின்றார். சூரியனுக்கு மிக மிக எதிரியான கிரகமாக வழங்கக்கூடிய ராகுவும் அங்கு அமர்ந்திருக்கிறார்.
பொதுவாகவே அங்கே சனியும் ராகுவும் ஏற்கனவே இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த ஆடி மாதம் தொடங்கியதிலிருந்து அவங்க ரெண்டு பேருடைய ஆதிக்கம் இந்த சிம்மராசியை சேர்ந்த நபர்களுக்கு விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ கூடுதல் பலமாக சனி வக்கரம் அடைந்ததுனால இன்னும் பலமாக நம்மளை அடிக்கக்கூடிய வகையிலே, அதாவது ஒரு குச்சி வச்சியோட நம்மளை அடிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ என்னென்னா இரும்பு கம்பியை கொண்டு அடிப்பாங்க. நாம் வந்து அந்த வழியை தாங்க முடியாமல் கஷ்டப்பட்டிருப்போம். இப்போ இரும்பு ராடை வச்சு அடித்தா நம்ம என்ன பண்ணுறது? அது மாதிரியான சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கீங்க. எப்போ? பதினேழாம் தேதி வரை. பதினேழாம் தேதிக்கு மேலே ஒரு துரும்பு கூட அவங்க மேலே பட முடியாது. அதுவரை உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டியது உங்களது கடமை. தேவையில்லாத சில உறவுகள் உங்களை நாடி வருவார்கள். அவர்களை நம்பி ஏமாறாதீர்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இந்த நேரத்தில் வருகின்ற உறவு உங்களை இரும்பு கம்பியால் தாக்கும் இறுதியிலே. ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. யாருக்கும் முன்ஜாமீன் கொடுப்பதோ, அவர்களுக்கு கஷ்டப்படுகிறார் என்ற நிலையிலே நீங்கள் உதவப் போவதோ, நீங்களே உங்கள் தலையில் மண்ணள்ளி கொண்டு போட வேண்டிய சூழ்நிலையில் உள்ளவராக மாறுவீர்கள். எதையும் கண்டுக்கிறாதீங்க. உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டு. பக்கத்தில் என்ன இருக்கு கூட திரும்பி பார்த்துடாதீங்க. அதை பார்த்துட்டா கூட நம்மளுக்கு ஒரு இறக்கம் வந்துடும். அதில் கை வைப்பீங்க, உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிடும். உங்களை வேலையை தவிர வேறு எந்த வேலையும் நீங்கள் செய்து விடாதீர்கள். அது நான் ரொம்ப ரொம்ப முன்னெச்சரிக்கையாக சொல்கிறேன். ஏன்னா நான் ஒரு வார்த்தை சொன்னேன் முதல்ல, பல வருடங்கள் கட்டி காத்த பெருமையை ஒரு நொடியில் இழக்கக்கூடிய ஒரு தருணம் இது. அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசு உத்தியோகத்தில் ரொம்ப நேர்மையாக லஞ்சமே வாங்காமல் நெ நெஞ்சை நிமிர்த்தி அலுவலகத்துக்குள்ளே போயிட்டு அலுவலகத்தை விட்டு வெளியே வரும்போதும் ஒரு நெஞ்சை நிமிர்த்தி கண்ணிய பார்வை, தலை நிமிர்ந்த பார்வையோடு வந்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் சம்பந்தமில்லாத ஒரு விஷயத்திற்கு நீங்கள் ரெக்கமெண்டேஷனுக்கு போய் நீங்கள் தான் அந்த பணத்தை வாங்கினேன்ற ஒரு அவப்பெயரை தேடிக்கிருவீங்க. இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் பாதுகாத்த அந்த எல்லாமே போயிடும். அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நேரம் இது. அதனால் ரொம்ப, ஏன்னா நம்ம இல்லையே சொன்னால் இல்லைன்னு சொல்லிடணும், இருக்குன்னு சொன்னால் இருக்குன்னு சொல்லணும். இதுதான் என் என்னுடைய கடமை. ஆகா ஓகோன்னு சொல்லி நீங்கள் அப்படி இருங்க இப்படி உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகுது, இன்னும் ஒரு பத்து நாளில் உங்களுக்கு பல கோடிகள் விழுக போகுது, இதெல்லாம் சொல்லி ஆசை வார்த்தை தூண்டுவதற்கெல்லாம் இங்கே இடம் கிடையாது. அதனால் ரொம்ப கவனம் தேவை. நல்ல விஷயங்களையா சொல்லிகிட்டு இருக்கிறத நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணும், அது நல்ல விஷயந்தான். ஆனால் எச்சரிக்கையை மணி அடிப்பவர்கள் தான் நம் வாழ்க்கைக்கு உதவுவார்கள். நல்ல ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள் தான் நம் வாழ்க்கையை பட்டை தீட்டி வழிநடத்துவார்கள்.
அதுபோன்ற ஒரு சூழ்நிலையிலே நான் இப்பொழுது உங்களுக்கு அமர்ந்திருக்கின்றேன். உண்மையை மட்டும் உறக்கச் சொல்லுவேன். தேவையில்லாத விஷயங்களை பற்றி சொல்லி ஆசை வார்த்தைகளை சொல்லி தூண்டிவிட்டு உங்களை வேடிக்கை பார்ப்பது என்னுடைய வேலையில்லை. உங்களை கொண்டு பள்ளத்தில் தள்ளுற விஷயம் அது. அதனால் இந்த நேரம் என்பது பதினேழாம் தேதி வரை நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி. ஏன்னா சூரியன் அரசுக்கு அதிகாரி, செவ்வாய் அரசியல்வாதிகளுக்கு அதிகாரி. இந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றது. சூரியன் சனியால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். பதினேழாம் தேதிக்கு மேலே ராஜ்ய வாழ்க்கை ஆரம்பிக்கும். சனியினுடைய வக்கர பார்வையை உங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. ஆனால் இந்த August மாதம் என்பது உங்களுக்கு மிகுந்த நன்மையும் தீமையும் தரக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்றது. பதினேழாம் தேதிக்கு மேலே நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் அசைக்க முடியாத ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக அடைவீர்கள். தொழில் சார்ந்து நீங்கள் பெரிய ஒரு லாபத்தை அடைய போறீங்க. தொழில் சார்ந்து பல முன்னேற்றங்கள் அடையலாம். பெரிய மனிதருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். எந்த வகையிலும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் விஷயத்திலிருந்து கூட உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கலாம். அரசு துறையிலிருந்து கூட உங்களுக்கு உதவிகள் கிடைக்கலாம். நீதி சார்ந்த விஷயங்களிலிருந்து நேர்மையாக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கிடைக்கலாம். இப்படி பல வகையிலே நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள். ஆனால் அதற்கெல்லாம் சாத்தியமான நேரம் பதினேழாம் தேதிக்கு மேலே தான். அது வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. பதினேழாம் தேதி வரைக்கும் சிலருக்கு அறுவை சிகிச்சை வரை கூட செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. சிலருக்கு வண்டி வாகனம் செல்கின்ற பொழுது ஏதேனும் தவறி விழுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. சில நேரங்களிலே திருட்டின் மூலியமாக நீங்கள் சேர்த்து வைத்த பணங்கள் களவு போவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இப்படி பதினேழாம் தேதி வரை நீங்கள் கவனமாக இருக்கணும். வீட்டில் இருக்கின்ற பொழுதும் சரி, இதில் ரெண்டு விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். உங்களது இல்லற துணை அவங்களே உங்களுக்கு பெரிய எதிரியாக இருப்பாங்க. பதினேழாம் தேதி வரை கொடுக்குற சாப்பாட்டில் கூட கவனக்குறைவாக, அதாவது சமைச்சு வச்சுருப்பாங்க, திறந்து வச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ என்ன ஆகும் சொன்னால், ஒரு பள்ளி கிள்ளி விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், அல்லது பள்ளி வந்து ஏதாவது ஒரு எச்சம் பண்ணிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் ஃபுட் பாய்சன் ஆவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. உணவு வகையிலே ஒவ்வாமையினால் உங்களுக்கு வயிற்று பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்னா ஒரு ராசியில் கேது இருக்கார், விஷத்தன்மை தரக்கூடியவர். ஆனால் அது கவனக்குறைவாக உங்களது மனைவி உங்களுக்கு வழங்கலாம், அல்லது கணவன் உங்களுக்கு ஏதாவது ஒரு உணவகங்களை உணவு வாங்கி கொண்டு வந்து ஒரு கெட்ட உணவை கொடுத்து விடலாம். அதனால் உங்களுக்கு உடல் பாதிக்கப்படலாம். அதனால் பதினேழாம் தேதி வரை உணவு விஷயத்திலே கவனமாக இருங்கள். உங்கள் கணவன் அல்லது உங்களது மனைவி கண்டிப்பாக உங்களுக்கு அனுசரித்து செல்லவே மாட்டார்கள் பதினேழாம் தேதி வரை.
நீ என்ன சொன்னாலும் அதுக்கு எதிராக ஒரு பதில் இருக்கும், நீ என்ன செய்தாலும் அதற்கு எதிராக ஒரு செயல் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அவங்கள கண்டுக்கிறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அவங்களுக்கு எதிரியாக இப்போ நிற்கிறாங்க. இந்த நேரத்தில் போய் நீங்கள் போட்டி போட முடியாது. போட்டி போட்டால் நீங்கள் தான் தோற்று போவீங்க. அதனால் நீங்கள் விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கை இறங்கி இருக்குது, அவங்க கை ஓங்கி இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் போட்டி போட்டீங்கன்னா எந்த விதத்திலும் ஜெயிப்பதற்கு வாய்ப்பில்லை. கௌரவம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் தான் பின்னாடி கஷ்டப்படணும். அதுக்கு பதிலாக ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையாக இருந்து விட்டு கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், குடும்பம் நல்லா இருக்கும், பிள்ளை குட்டிகளும் நல்லா பார்த்துக்கலாம். பதினேழாம் தேதிக்கு மேலே அவங்க உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வருவாங்க, என்ன சொன்னாலும் கேட்பாங்க. அதனால் கவலைப்பட வேண்டாம், பொறுமை காப்பது நல்லது. பிள்ளைகளை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல பக்கபலமாக உதவி செய்யக்கூடிய வகையிலே இருந்து வருகின்றார்கள். அதனால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் நீங்கள் பிள்ளைகளுடைய நல்ல ஒத்துழைப்பை பெற்று உங்கள் வாழ்க்கையை நல்லா கொண்டு வந்துக்கலாம். தொழில் சார்ந்து நீ எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்துமே லாபத்தை தரும் அனைத்து துறையினருக்குமே. இந்த மாதம் என்பது உங்களுக்கு அருமையான ஒரு ஒரு ஏற்றமும் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு மாதம் பதினேழாம் தேதிக்கு மேலே என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.